பெருங்களத்தூர் செயின்ட் ஜார்ஜ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் 100க்கும் மேற்பட்ட கணித படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. சென்னையை அடுத்த தாம்பரம் அருகே பெருங்களத்தூரில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் கணித கண்காட்சி நடைபெற்றது. இதனை சென்னை கிறிஸ்துவ கல்லூரியின் ஓய்வு பெற்ற கணிதத்துறை தலைவர் டாக்டர் ராஜ்குமார் தேர் தொடங்கி வைத்தார். இதில் LKG முதல் +2 வரை மாணவர்கள் தங்கள் உருவாக்கிய கணித படைப்புகளை காட்சிப்படுத்தினர். இதில் இடம்பெற்ற கணித பேராபோலோ பாலம், கோனிக் பிரிவு, நீள்வட்டம், சுற்றும் சிமெட்ரிக், மேத் குழு, ஈஃபில் டவர், லண்டன் பிரிட்ஜ், தானியங்கி இயந்திரம், Titanic math, model of Noah ark போன்ற படைப்புகள் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தன. பள்ளி தாளாளர் பாக்கியராணி, மூத்த பள்ளி முதல்வர் விஜயராணி, பள்ளி முதல்வர் செல்வராணி, பள்ளி துணை முதல்வர் கீதா ஆகியோர் கண்காட்சியை பார்வையிட்டு மாணவர்களை வாழ்த்தினர். இறுதியில் சிறந்த கணித படைப்புகளை உருவாக்கிய மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகத்தினர் பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர்.